கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாரும் தவிர வெளியே யாரும் பேசுகிற சொல்லிட்டு நான்.
சந்திரா சந்திரா
Right right point for Venus. ஏமா அங்க லேடிஸ் ஒதுக்கப்பட்ட இடத்துல அந்த ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரமா போயிருங்க. யாருங்க சரி கொஞ்சம் விடுங்க.
ஏம்பா டீம் வர இடத்துல கொஞ்சம் வெளியே நில்லுங்கப்பாங்க. ஏம்பா எல்லாம் லைன்ல இருக்கிறோம்.
ஜென்ஸ் நிக்கிற இடத்துல லேடிஸ் நிக்கிற ஜென்ஸ் யாரும் நிக்காத, கொஞ்சம் நோந்து நில்லுங்க. எல்லாரும் தவிர வெளியே கொஞ்சம் அந்த நில்லுங்கப்பா.
சந்திரா, இங்க இருக்கிறவங்க பேசக்கூடாது, இங்கேயும் பேச சைலண்டா அவங்க டீம் ஆளுங்க மட்டும் பேச. அவுட்டர் கண்ட்ரில இருந்து வந்தாங்கன்னா அவுட்டருக்கு ஓட போயிடுவாங்க. லைன் அப் இருக்கிறாங்களா ரெண்டு சைடா? சந்திரா, இந்த சைடு இருக்கிறாங்களா?
இப்போட்டி நிறைவேறுடன் ஜனா பல்லவன் வர்சஸ் இளையராஜா சி பட்ரை.
சூப்பர் ராய் வீணா.
மூன்று வெற்றி புள்ளிகள் வீனஸ் அணிக்கு மூன்று வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் ராய்.
ரோட்ல வண்டி எல்லாம் நிக்க எடுத்துப்பா. ஸ்கூல் டைம் இது, பஸ்ஸுக்கு போயிடும்.
வேன் வரும், அப்புறம் தட்டிட்டாங்களா கேட்கக்கூடாது. நம்ம ரோட்ல இருக்கிற வண்டிங்க தயவு செஞ்சு எடுங்கப்பா, ஸ்கூல் வேன் வருது.
Right right point for Venus.
யார்
ஆ அந்த ரோட்ல இருக்கிற வண்டி எடுப்பா, ஸ்கூல் டைம் எல்லாம் எக்ஸாம் டைம் போறவங்க. Right right one plus two three point for Venus C.
ஒன்பது வெற்றி புள்ளியும் கோபி ஸ்டார் புள்ளிகள் எதுவும் பெறாமலும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். லைன் நம்பர் அஜய், அஜய் கரெக்டா லைன் நம்பருங்க.
பா ரோட்ல இருக்கிற வண்டி எல்லாம் கொஞ்சம் எடுப்பா. அந்த வேன் அங்கேயே நின்னே இருக்குது.
நாலு பக்கம் லைன் நம்பர் கொஞ்சம் உஷாரா இருங்கப்பா. நித்தினே அங்க கீழே உஷாரா பாரு. பிடிசா அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் கிளியர். அம்மா தயவு செஞ்சு அந்த ரோட்ல இருக்கிற வண்டியெல்லாம் கொஞ்சம் எடுப்பா. ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. பப்ளிக் பிளேஸாவும் இருக்குப்பா. ரோட்ல எந்த வாகனத்தையும் நிறுத்தாதீங்க. தயவு செஞ்சு அந்த வண்டி கொஞ்சம் ஓர அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்பா. சிக்கல்
மசாலா மாங்கா.
Time out for Venus.
Do or die.
Venus அணியினருக்கு third raid. Bonus plus one Venus.
Third raid do or die.
Third raid do or die.
Masala மாங்கா.
Raid point for Venus. Thiru M Anbazhagan ஊர் நாட்டாண்மை அவர்களை இவ்விழா மேடை அருகே அருகே எம் அன்பழகன் ஊர் நாட்டாண்மை அவர்களை விழா மேடை அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொலர்ல அடிக்கிற மாதிரி அடிக்கிறானா எப்ப கலவை.
ஏமா அந்த வண்டியை கொஞ்சம் எடுங்கப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு. ரோட்ல இருக்கிற வண்டி எல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்கப்பா. ஸ்கூல் பஸ்ஸுக்கு வரவேற்கின்றோம்.
இரண்டாம் பரிசை அள்ளி தந்த எங்க மாமா சிவலிங்க மாமா பாரதி என்ற மெட்ராஸ் எம்டி கம்பெனி ஓனர் இங்க வரணுமாகுது, குளிச்சிட்டு வரணுமாகுது. அமாம் சோப்பு போட்டு.
எங்க மாமா சிவலிங்கம். இடைவேளை. இடைவேளையின் போது அணியின் எண்ணிக்கை கோபி ஸ்டார் ஒன்று, வீனஸ் பதினைந்து.
அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மக்கள் திலகம், மக்கள் திலகம். ஆமா டேய்.
மூன்று இரண்டு வெற்றி புள்ளிகள் வீனஸ் அணிக்கு. டூ பாயிண்ட் வீனஸ் சாம.
வேலூருக்கா?
பதினாலுக்கு ஒன்று ஃபேவர் ஆஃப் வீனஸ் சி.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கோபி ஸ்டாருக்கு.
ஆட்டம் விறுவிறுப்பா தான் இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமா இப்படி வெளியே
லைன் வாங்கினியா? என்ன லைன் என்ன தெரியுது?
எல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்கப்பா.
அவுட் ஆஃப் பாட்டை விட்டு கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே நில்லுப்பா ஆடியன்ஸ் எல்லாம். கோபி ஸ்டார் மூன்று, வீனஸ் சி பதினான்கு. Favour of Gopi Venus C.
ஆ அங்க வெளியே அவுட்டா இருக்க உட்கார்ந்து வெளிய விடுப்பா. நீங்களே நின்னுக்கிறீங்க audience.
ஏப்பா கொஞ்சம் பின்னாடி பாப்பா, அவுட் ஆகணுங்கெல்லாம் உட்காருப்பா, கீழே உட்காருப்பா.
One point for Gopi Star, one time out for.
ஒண்ணுங்கடா, நீ ஒரு தர்பூசணி கிடையாது. நேத்து இருந்து காலையில இருந்து டீ டீன்ற நான் என்ன கடை எந்த கடையில தான் வாங்கி தரானே தெரியல.
வீனஸ் சி பதினான்கு, கோபி ஸ்டார் நான்கு.
ஆ? டேய் உட்கார
Favour of Venus.
வேணாம், அவ்வளவுதான். குளிக்கணும்.
யாரா யாரும் மத்தவங்க வரவே இல்லை.
ஏ புல்தல கம்முனு சொல்ல கொஞ்ச நேரத்துல போறேன் டேய், அவன் என்ன தள்ளுன அவரு.
டேய் விழுத்துக்கண்ணா அங்கடா.
ஏய் புல்தல, ஏய் நிதினே,
வேடா வேடா வேடா.
ஏய் கம்முனு வா போறாங்க வா.
Third raid do or die Venus.
Gopi star ஐந்து,
Venus C பதினான்கு.
இந்த ஆட்டம் ஒரு கடைசி நான்கே மணித்துளிகளே. Last four நிமிட்ஸ். Right is set point time for Gopi Star. Time for Gopi Star. Super tackle, two point for Venus.
பதினாறுக்கு ஆறு ஃபேவர் ஆஃப் வீனஸ் சி.
இந்த ஆட்டம் ஒரு கடைசி மூன்றே மணித்துளிகள் உள்ளது.
Super tackle two point
Super tackle, for Venus.
பதினெட்டுக்கு பதினாறு ஃபேவர் ஆஃப் வீனஸ். பதினெட்டு வீனஸ், கோபி ஸ்டார் ஆறு. தினேஷா வெளியே போப்பா.
சந்திரா கொஞ்சம் மைக் கூட புது கோச்சர்லாம் வந்துக்கிறாங்க, பின்னால் இருக்கிறவங்க கொஞ்சம்
எங்க மச்சான் புது கோச்சராக அன்பு உருவெடுத்துள்ளார் வீனஸ் அணிக்காக.
இந்த ஆட்டமுடைய கடைசி இரண்டு மணித்துளிகள் உள்ளது. வீனஸ் பதினெட்டு, கோபி ஸ்டார் ஆறு.
எங்க மாமா அக்கி மாமா ஓரமா உட்கார மாதிரி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider out. Point for Venus.
இந்த மேட்ச் முடிஞ்சோடனே டிஆர்ஏ கோணமேடு பல்லவன் உன்ன வந்துருங்கப்பா.
இது இறுதி அழைப்பாகும்பா உங்களுக்கு. இந்த ஆட்டமுடைய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளது. Point for Gopi Star. Point for Venus.
விளையாடுங்க கொஞ்சம் அப்படியே இருப்பா. சும்மா ஆடுங்க பாடுங்கன்னு.
ஆடுங்கடா, அப்ப ஆட மாட்டானுங்க.
மேட்ச் நிறைவடைந்தது.
Venus அணியினர் வெற்றி பெற்றது.
Venus வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறது. அப்படியே கோபி ஸ்டார் உள்ள நில்லுங்கப்பா.
ஏமா, வெளியே பஸ் பயணிகள் கொஞ்சம் தயவு செய்து வண்டியெல்லாம் எடுப்பா கொஞ்சம்.
கோபி ஸ்டார் அப்படியே உள்ள நில்லுப்பா. சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க.
அப்புறம் பஸ் இப்ப வண்டி இடிச்சுட்டாலும் கேட்க கூடாது யாரும்.
கோபி ஸ்டார் அப்படியே நில்லுங்க, சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிடுங்க.